இன்றைய தியானம். ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். பிலிப்பியர் ரெண்டு பதிமூன்று. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பிய சபையாருக்கு எழுதுகிறார். எழுதுகிறதான வேளையில தேவன் தான் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார் அப்படின்னு எழுதுகிறார். உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் ஒரு விருப்பத்தையும் அதனுடைய செய்கையையும் உண்டாக்குகிறவர் தேவனாய் இருக்கணும். என்னுடைய விருப்பம் அல்ல, என்னுடைய ஆசை அல்ல, என்னுடைய காரியத்தை நான் என் இஷ்டப்படி செய்யறது அல்ல. தேவன் என் உள்ளத்துல அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தை உண்டாக்கி இருப்பாரானால் அவருடைய தயவுள்ள சித்தம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஒரு சின்ன ஊழியத்தை நம்ம செய்தாலும் இதை செய்யறேன் அப்படின்னா அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தை எனக்குள்ள உண்டாக்கி இருப்பாரானால் செய்கையை கர்த்தர் அவர் ஆசீர்வதிச்சு அதை முடித்து தருவார். நீங்க ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில வாசிப்பீர்கள் என்று சொன்னால், கர்த்தாவே எங்களுக்கு சமாதானத்தை கட்டளை இடுவீர், எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவர் நீரே என்று எழுதி வைத்திருக்கிறார். அப்போ நமக்கு சமாதானத்தை கட்டளையிடுகிறவர் கர்த்தர் தான். நம்முடைய கிரியைகளை எல்லாம் நமக்காக நடத்தி வருகிறவரும் அவர் தான். பிரியமானவர்களே, நாம விரும்புறதல்ல, சமாதானத்தை கட்டளை இடுகிறவர் அவர்தான். நம்முடைய கிரியைகள் எல்லாம் நமக்காக நடத்தி வருகிறவர் அவர்தான் படிச்சோம். அப்போ அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி நமக்குள்ள ஒரு விருப்பத்தை கொடுப்பார், அதை செய்து முடிக்கக்கூடிய கிருபைகளையும் தருவார். அதெல்லாம் உண்டாக்குகிறவர் அவர்தான். சமாதானத்தை ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கிறவர், ஒரு மாவட்டத்துக்கு கொடுக்கிறவர், மாநிலத்துக்கு கொடுக்கிறவர், தேசத்துக்கு கொடுக்கிறவர் எல்லாமே அவர்தான். நம்முடைய கிரியைகள் எல்லாம் நமக்காக, நம்முடைய கர்த்தருடைய பிள்ளைகளை நமக்காக நடத்தி வருகிறவரும் கர்த்தர் தான் என்பதை நம்ம மறந்துவிடக்கூடாது பிரியமானவர்களே. புதிய ஏற்பாட்டிலே அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எழுதின பொதுவான நிருபத்திலே முதல் அதிகாரத்தில நீங்க பதினாறுல இருந்து பதினெட்டு வரை உள்ள வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் யாக்கோபு எழுதுகிறார், என் பிரியமான சகோதரரே, மோசம் போகாதிருங்கள். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அவரிடத்தில் யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமையின் நிழலும் இல்லை. அவர் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதற் பலன்கள் ஆவதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜெனிப்பித்தார் என்று எழுதுகிறார். உண்மையாகவே கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம இந்த கடைசி காலத்துல மோசம் போகாதபடிக்கு கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கணும். நன்மையான எந்த ஈவா இருந்தாலும் சரி, பூரணமான எந்த வரமா இருந்தாலும் சரி, அது எங்கிருந்து தான் வரணும்? பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவின் இடத்திலிருந்து தான் நமக்கு இறங்கி வரணும். இறங்கி வருகிறது என்று யாக்கோபு எழுதுகிறார். அப்படி வந்தா அவரிடத்துல யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமையின் நிழலும் இல்லை. அப்படி வந்தா அது நமக்கு ஆசீர்வாதம். பிரியமானவர்களே, அவர் சித்தம் கொண்டிருக்கிறார். தம்முடைய சிருஷ்டிகளில் நீங்களும் நானும் முதற் பலன்கள் ஆவதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜெனிப்பித்திருக்கிறார். நீங்களும் நானும் அவருடைய வசனத்தினால் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கு சமாதானத்தை கட்டளையிடுகிறவர் அவர்தான். நம்முடைய கிரியைகளை எல்லாம் நடத்தி வருகிறவர் அவர்தான். ரட்சிப்பை கொடுக்கிறவர் அவர்தான். மனந்திரும்புதலை கொடுக்கிறவர் அவர்தான். மோசம் போகாதபடிக்கு நன்மையான ஈவுகளை ரட்சிப்பை கொடுக்கிறவர் அவர்தான். பிரியமானவர்களே, இங்க தாவீது சொல்ற வார்த்தையை ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாலுல இருந்து பதினெட்டு வரைக்கும் உள்ள வசனத்தை படிச்சீங்கன்னு சொன்னா, விருப்பத்தையும் செய்கையையும் உண்டாக்குகிறவர், நடத்தி வருகிறவர், அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி செய்கிறவர் அவர்தான்றத நீங்க விளங்கி கொள்ள முடியும். வாசிக்கலாமா? தாவீது சொல்றார், இப்படி மனப்பூர்வமாய் கொடுக்கும் திராணி உண்டாவதற்கு நான் எம்மாத்திரம், என் ஜனங்களை மாத்திரம், எல்லாம் உம்மால் உண்டானது, உமது கரத்திலே வாங்கி உமக்கு கொடுத்தோம். அடுத்து சொல்றார், உமக்கு முன்பாக நாங்கள் எங்களுடைய பிதாக்கள் எல்லாரை போலும் அரதேசிகளும் பரதேசிகளுமாயிருக்கிறோம். பூமியின் மேல் எங்கள் நாட்கள் ஒரு நிழலை போல இருக்கிறது. நிலைத்திருப்போம் என்னும் நம்பிக்கை இல்லை. எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கென்று உமக்கு ஒரு ஆலயத்தை கட்டுகிறதற்கு நாங்கள் சவதரித்திருக்கிற இந்த பொருள்கள் எல்லாம் உமது கரத்திலிருந்து வந்தது, எல்லாம் உம்முடையது. என் தேவனே, நீர் இருதயத்தை சோதித்து உத்தம குணத்தில் பிரியமாய் இருக்கிறீர் என்பதை அறிவேன். இவையெல்லாம் நான் உத்தம இருதயத்தோடே மனப்பூர்வமாய் கொடுத்தேன். இப்பொழுது இங்கே இருக்கிற உம்முடைய ஜனமும் உமக்கு மனப்பூர்வமாய் கொடுக்கிறதை கண்டு சந்தோஷித்தேன். ஆபிரகாம், ஈசாக்கு, இஸ்ரவேல் என்னும் எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, உமது ஜனத்தின் இருதயத்தில் உண்டான இந்த சிந்தையையும் நினைவையும் என்றைக்கும் காத்து அவர்கள் இருதயத்தை உமக்கு நேராக்கியருளும் என்று சொல்கிறான். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தின்படி விருப்பத்தை உண்டாக்கினவர், செய்கையை உண்டாக்கினவர், அதை அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி நிறைவேற்றி முடித்தார். செபிக்கலாமா? பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். பிலிப்பியர் ரெண்டு பதிமூன்றின் படி தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் எங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறீர். அப்பா, தாவீதை போல நாங்க விரும்பினாலும் உம்முடைய தயவுள்ள சித்தம் எதுவோ அதை மாத்திரம் நிறைவேற்றுவதற்கு எங்களையே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஏற்றுக்கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.